Tamizhaga Vetri Kazhagam இந்த கட்சியினுடைய பெயர் தான் இப்போ தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்குது. இது நடிகர் விஜய் அவர்களுடைய கட்சியினுடைய பெயர். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு சில காலமாக வந்து பேச்சுக்கள் எழுந்தது. அதற்கு காரணம் அவருடைய செயல்பாடுகள் தான். மாணவர்களுக்கு வந்து நிறையா பரிசுகள் கொடுக்கறது, இந்த மாதிரி பொதுக்குழு போடுறது, விஜய் மக்கள் இயக்க நிர்வாகிகளை சந்திக்கிறது, இப்படியே போயிட்டு இருந்துச்சு. இப்போ சில நாட்களுக்கு முன்பாக, அதாவது ஒரு வாரமாகவே வந்து அவருடைய கட்சி பேர் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிலையில இன்னைக்கு இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு 10-15 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் tamizhaga vetri kazhagam அப்படின்னு அவருடைய கட்சியின் பேரை வந்து அவர் அறிவிச்சிருக்கிறாரு. எக்ஸ் தளத்தில் டிவிகே விஜய் அப்படிங்கிற ஒரு ஐடியே வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து tamizhaga vetri kazhagam அப்படின்னு அவருடைய கட்சி பேரை அறிவிச்சிருக்கிறாரு. அவருடைய கட்சியினுடைய பெயருக்கு கீழேயே பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற அந்த வாசகமும் வந்து போட்டிருக்குது. விஜய் அவர்கள் கூடுதலாக வந்து ஒரு 3 பக்க அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். கட்சியினுடைய பெயர், கட்சியினுடைய கொள்கை என்னவா இருக்கும், எப்படி செயல்பட போறாங்க, எந்த தேர்தலில் அவங்க போட்டியிட போறாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே அதில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியினுடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அந்த அறிக்கையில் விஜய் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அன்பான தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இங்க அரசியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாரு. இங்க அரசியல்ல ஏகப்பட்ட ஊழல் இருக்கு, மதமாகவும் சாதியாகவும் மக்கள் பிரிக்கப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரியான அரசியலை அவருக்கு விருப்பம் இல்லை அப்படின்னும், இதற்கு ஒரு மாற்று அரசியலை கொடுக்கறதுக்கு தான் அவர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாரு. விஜய் மக்கள் இயக்கம் ஏன் அரசியல் கட்சியா மாறுது அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. விஜய் மக்கள் இயக்கம் பல வருடங்களாக தன்னால் இயன்ற வரையில் பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களையும் சமூக சேவைகளையும் நிவாரண உதவிகளையும் செய்து வருவது நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இருப்பினும் முழுமையான சமூக பொருளாதார அரசியல் சீர்திருத்தங்களை கொண்டு வர ஒரு தன்னார்வ அமைப்பினால் மட்டும் இயலாத காரியம். அதனால தான் அதற்கு அரசியல் அதிகாரம் தேவைப்படுகிறது. தற்போதைய அரசியல் சூழல் பற்றி நீங்கள் அனைவரும் அறிந்ததே. நிர்வாக சீர்கேடுகள் மற்றும் ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் ஒருபுறம் என்றால், நம் மக்களை சாதி மத பேதங்கள் வாயிலாக பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் மறுபுறம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஊழலும் இங்கே இருக்குது, சாதி மதமாக மக்களை பிரிக்கக்கூடிய அரசியலும் இங்கே இருக்கிறது என்று இருபுறமும் நம் ஒற்றுமைக்கும் முன்னேற்றத்திற்குமான முட்டுக்கட்டைகள் நிறைந்துள்ளன. அதனால இங்க லஞ்ச லாவணியம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு அரசு தேவை, ஒரு அரசியல் தேவை. அதே மாதிரி சாதி மதத்தால மக்களை பிளவுபடுத்தக்கூடிய அரசியலும் இங்கே தேவையில்லை. ஸோ இது ரெண்டுமே இல்லாம ஒரு தூய்மையான ஒரு சமத்துவத்தை நோக்கிய அரசியல் தான் வந்து நாங்கள் முன்னெடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. அதுல கூடுதலாக என்னென்ன வார்த்தைகள்லாம் போட்டு அவர் சொல்றாரு அப்படின்னா, ஒரு தன்னலமற்ற, வெளிப்படையான, சாதி மத பேதமற்ற, தொலைநோக்கு சிந்தனை உடைய, லஞ்ச ஊழலற்ற திறமையான நிர்வாகத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கான குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொருவரும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அடிப்படை அரசியல் மாற்றம். இந்த வார்த்தை இதுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தான் வந்து பல இடங்களில் சொல்லியிருப்பாரு, நாங்கள் ஆட்சி மாற்றத்துக்காக வரல, அடிப்படை அரசியல் மாற்றத்துக்காக வரோம் அப்படின்னு. ஸோ அதே வாக்கியத்தை விஜய் அவர்களும் பயன்படுத்தி இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மண்ணிற்கேற்ற பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும், பிறப்பால் அனைவரும் சமம் என்ற சமத்துவ கொள்கை பற்று உடையதாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருடைய அரசியல் கட்சி அவருடைய கொள்கைகள்லாம் பார்க்கும் பொழுது ஊழல் லஞ்சம் மட்டுமே இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை, அட்மினிஸ்ட்ரேஷன் தான் பிரச்சனை அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் இங்கே எல்லாரும் சமம் அப்படிங்கிறத வலியுறுத்தி தான் அவருடைய கட்சி இருக்க போகுது அப்படிங்கிறதையும் வந்து அவர் சொல்லியிருக்கிறாரு. அத்தகைய அடிப்படை அரசியல் மாற்றத்தை மக்களின் ஏகோபித்த அபிமானமும் அன்பும் பெற்ற முதன்மையான ஒரு மக்கள் சக்தியால் தான் சாத்தியப்படுத்த முடியும். அந்த மக்கள் சக்தி நான் தான், tamizhaga vetri kazhagam தான் அப்படின்னு விஜய் வந்து சொல்ல வராரு. இந்நிலையில் என்னுடைய தாய் தந்தைக்கு அடுத்து எனக்கு பெயர், புகழ் மற்றும் எல்லாமும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் என்னால் முடிந்த வரையில் இன்னும் முழுமையாக உதவ வேண்டும் என்பதே எனது நீண்ட கால எண்ணம் மற்றும் விருப்பமாகும். அதனால தான் வந்து இந்த கட்சி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்றாரு. எண்ணி துணிக கர்மம் என்பது வள்ளுவன் வாக்கு. அதன்படியே tamizhaga vetri kazhagam என்கிற பெயரில் எமது தலைமையிலான அரசியல் கட்சி துவங்கப்பட்டு இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்ய எமது கட்சியின் சார்பில் இன்று விண்ணப்பம் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இன்னைக்கு தான் வந்து விண்ணப்பம் செய்யப்பட்டிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த ப்ராசஸ் என்னங்கிறது வரும். ஸோ இந்த நிலையில இதுதான் வந்து நம்மளுடைய கட்சியினுடைய பேர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கூடுதல் என்ன சொல்றாரு அப்படின்னா, முன்னதாக அதாவது 25/1/2024 அன்று சென்னையில் நடைபெற்ற மாநில பொதுக்குழு செயற்குழுவில் தான் வந்து இந்த முடிவை நாங்கள் எடுத்தோம். கட்சியினுடைய தலைவர், கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகள் போன்ற எல்லா பொறுப்புக்கும் வந்து யார் யார் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். கட்சியினுடைய பைலா என்ன, அதாவது tamizhaga vetri kazhagaத்தினுடைய பைலா என்ன அப்படிங்கிறதையும் நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். இப்போதான் முக்கியமான கேள்வி எல்லாருக்கும் வரும். இப்போ கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, அனௌன்ஸும் பண்ணிட்டாரு, கொள்கை இது, இங்கே இது இப்படி இருக்கு, இது அப்படி இருக்கு, நான் மாற்றணும் அப்படிலாம் சொல்றாரு. எப்போ வந்து தேர்தலில் போட்டியிட போறாரு அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். 2024 எலெக்ஷன் கொஞ்ச நாள்ல இருக்கு, அதில் போட்டியிட போறாரா அப்படிங்கிற கேள்விக்கு அவரே பதில் சொல்லியிருக்கிறாரு. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மக்கள் விரும்பும் அடிப்படை அரசியல் மாற்றத்திற்கு வழிவகுப்பதுதான் நமது இலக்கு அப்படின்னு போட்டு உடச்சிட்டார். ஸோ 2024 அவர் களம் காணப்போவது இல்லை, 2026 வெற்றி பெற்றணும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் கிடைக்கப்பெற்ற பின் வரும் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் தமிழ்நாடு சார்ந்த கொள்கைகளின் வெற்றிக்கும் தமிழ்நாட்டு மக்களின் உயர்வுக்குமான எமது கட்சியின் கொள்கைகள், கோட்பாடுகள், கொடி, சின்னம் மற்றும் செயல் திட்டங்களை முன்வைத்து மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தமிழ்நாட்டு மக்களுக்கான நம் அரசியல் பயணம் துவங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டுக்கான கொள்கை, கொடி, நம்மளுடைய சின்னம் இது எல்லாம் நான் வந்து சொல்லுவேன். சொல்லி மக்கள் சந்திப்பு நிகழ்வுகளுடன் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கான நம்ம அரசியல் பயணம் துவங்கும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து எங்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தி அமைப்பு ரீதியாக அவர்களை தயார் நிலைக்கு கொண்டு வரும் பணிகளும், கட்சியின் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு ஜனநாயக முறையில் பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து உட்கட்டமைப்பை வலுப்படுத்தும் பணிகளும் தீவிரமாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஓகே. இப்போ 2024 அவர் போட்டியிட போறதில்லை, ஆனால் யாருக்கு வந்து தன்னுடைய ஆதரவு அப்படின்னு சொல்லியிருக்காரா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரும். அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வரும் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் போட்டியிடப் போவதில்லை என்றும் எந்த கட்சிக்கும் நம் ஆதரவு இல்லை என்றும் பொதுக்குழு மற்றும் செயற்குழுவில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்பதையும் தாழ்மையுடன் இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். டைரக்டா 26 தான் வரேன். 24ல் போட்டியும் போடலை, 24ல் இந்த கட்சிக்கு எங்களுடைய ஆதரவு நாங்கள் ஆதரவு வந்து கொடுக்கல. ஸோ நாங்கள் 26க்கு தான் வந்து தயாராக போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறுதியாக என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, சரிங்களா?
அது ஒரு புனிதமான மக்கள் பணி. ஒரு 3 பக்க அறிக்கையை வந்து ஒரு வேற லெவலில் ஒரு நல்ல என்ன சொல்கிற ஒரு நல்ல எழுத்தாளர் வச்சு ரொம்ப அழகாகவே வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அதில் ஊழல் பற்றின சிந்தனைகள் அதில் இருக்குது, சாதி மதமற்ற ஒரு சமத்துவ சிந்தனை வந்து இந்த அறிக்கையில் வந்து இருக்கிறதாக எங்களுடைய கட்சி கொள்கையாக தான் இருக்கும் அப்படிங்கிறதையும் வந்து ஒரு குறிப்பிட்டிருக்காரு. ஸோ நல்லாவே பண்ணியிருக்கிறாங்க. இறுதியாக என்னை பொறுத்தவரையில் அரசியல் மற்றொரு தொழில் அல்ல, அது ஒரு புனிதமான மக்கள் பணி. ஆமாம், கரெக்ட் தான். அரசியலின் உயரம் மட்டுமல்ல, அதன் நீள அகலத்தையும் அறிந்து தெரிந்து கொள்ள எம் முன்னோர் பலரிடமிருந்து பாடங்களை படித்து நீண்ட காலமாக என்னை அதற்கு தயார்படுத்தி மனதளவில் பக்குவப்படுத்தி கொண்டு வருகிறேன். உங்களுக்கு என்ன தெரியும், நீங்க நடிகர் டேரக்டா வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா? அதுக்கு தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு அரசியலினுடைய நீளம் அகலம் எல்லாமே தெரியும், என்னுடைய முன்னோர்கள்கிட்ட எப்படி என்னங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு என்னை மனதளவில் தயார்படுத்தி கொண்டு தான் வருகிறேன். எனவே அரசியல் எனக்கு பொழுதுபோக்கு அல்ல, பொழுதுபோக்கு அரசியல் இருக்க மாட்டேன், அது என் ஆழமான வேட்கை. அடடா, என்ன அழகான தமிழ். அதில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ளவே விரும்புகிறேன். என் சார்பில் நான் ஏற்கனவே ஒப்புக்கொண்டுள்ள இன்னொரு திரைப்படம் சார்ந்த கடமைகளை கட்சி பணிகளுக்கு இடையூறு இல்லாத வகையில் முடித்துவிட்டு, ஒரு படம் தான் சொல்லியிருக்கேன், அதையும் வந்து சட்டுப்புட்டுன்னு முடிச்சுட்டு முழுமையாக மக்கள் சேவைக்கான அரசியலில் ஈடுபட உள்ளேன். அதுவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் செய்யும் நன்றி கடனாக கருதுகிறேன். இப்படிக்கு உங்கள் விஜய், நன்றி அப்படின்னு சொல்லி tamizhaga vetri kazhagam அந்த சீல் குத்திருக்காங்க, அதில் தலைவர்னு இருக்கு, அதில் விஜய் சைன் போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ என்ன சொல்றாரு அப்படின்னா, முழு நேரமாக நான் வரப்போகிறேன், அரசியல் ஒரு பக்கம் சினிமா ஒரு பக்கம் அப்படிலாம் நான் இருக்க மாட்டேன், சினிமாவில் நான் ஒரு படம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், அதை முடிச்சு கொடுத்துட்டு நான் வந்துடுறேன், முழு நேர அரசியலில் இருப்பேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்லிவிட்டார். ஸோ இப்போ தமிழக அரசியலில் விஜய் அவர்களுடைய வருகையினால் என்னென்னலாம் மாறப்போகுது அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி கூட இவங்க வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு, அதாவது இந்த tamizhaga vetri kazhagam கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை வேற ஏதாவது ஒரு கட்சி கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஏகப்பட்ட ஈக்குவேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. அதெல்லாம் நம்ம பொறுமையாக உட்காந்து ஆராய்ஞ்சு அனலைஸ் பண்ணி விஜய் அவர்களால் தமிழ்நாட்டில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னும், விஜய் அவர்களால் மற்ற கட்சிக்கு என்ன தாக்கங்கள் ஏற்படும் அப்படின்னும் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் விஜய் அவர்களுடைய அரசியல் பற்றி நாம் வந்து சொல்கிறதுக்கு இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ச்சியாக வீடியோக்காக வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வீடியோ வரும். இப்போதைக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியினுடைய பெயர் பற்றியும் அவருடைய அரசியல் வருகை தொடர்பாகவும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, விஜயினுடைய வெற்றி கழகம் வெற்றி பெறுமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.